أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال قرينه هذا ما لدي عتيد. ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இருபத்தி ரெண்டு வசனத்தினுடைய பொருளையும் அதனுடைய விளக்கத்தையும் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அதே போன்று இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நேற்றைய முன்தினம் தர்ஜுமாவை நாம் பார்த்திருந்தோம். அல்லாஹு தாலா பதினைந்து வசனம் வரைக்கும் ஒரு ருக்கூஇல் ஒரு செய்தியை சொல்லி முடித்துவிட்டு பின்பு மறுமையில் நடக்கக்கூடிய செய்தியைத்தான் முதல் ஏழு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசியிருந்தான். அதாவது உங்களுடைய சொல்லை உங்களுடைய செயலை கவனமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் நம்முடைய பாதுகாவலர்கள் வானவர்களிடத்தில் அது பதியப்படுகின்றது. அதை அவர்கள் எழுதுகிறார்கள். கண்டிப்பாக நாளை மறுமை நாளையில் அதை அவர்கள் எடுத்து கொண்டு வருவார்கள். அது உங்களுக்கு பாதகமாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த சொற்கள் நீங்கள் என்ன பேசினீர்கள், எதை மனதில் நினைத்து பேசினீர்கள், எந்த அகந்தையோடு நீங்கள் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினீர்கள் என்ற எல்லா விஷயங்களும் நாளை மறுமை நாளையில் வெளியே வந்துவிடும் என்ற இந்த விஷயமும், ஒருவேளை நீங்கள் மௌத்தாகக்கூடிய நேரம் வரைக்கும் இந்த உண்மை உங்களுக்கு புரியவே இல்லையானால் மௌத் உங்களிடத்தில் வரும் நேரத்தில் வானவர்கள் சொல்வார்கள், எதை கண்டு நீ விரண்டோடி கொண்டிருந்தாயோ அதுதான் இந்த நேரம் என்பதும் சொல்லப்படும். மறுமை நாள் வரும்போதும் எது உங்களுக்கு எச்சரிக்கப்பட்ட நாளோ அதுதான் இந்த நாள் என்று சூர் ஊதப்படும் நேரத்தில் சொல்லப்படும். அந்த நாளில் உங்களோடு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வானவரும் உங்களை ஓட்டிச் செல்லக்கூடிய ஒரு வானவரும் உங்களோடு இருப்பார். அன்றைய தினத்தில் உங்களுடைய பார்வையை நாம் கூர்மையாக ஆக்கிவிடுவோம், தெளிவாக நாம் ஆக்கிவிடுவோம். அன்றைய தினத்தில் உங்களுக்கு அனைத்துமே தெளிவாக புரிய ஆரம்பித்துவிடும். இது எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து வானவர் முதலில் அல்லாஹ்விடத்தில் பேசுவார். வகால கரீனுஹு ஹாதா மா லதைய அதீத். ரப்பே, இதோ நீ எந்த பொறுப்பை என்னிடத்தில் கொடுத்தாயோ அந்த பொறுப்பு சரியாக நான் நிறைவேற்றிவிட்டேன். இவன் நரகவாதியாக மாறிவிட்டான், நரகத்திற்கு தகுதியானவனாக தயார் நிலையில் இவன் நிற்கிறான் என்று அல்லாஹ்விடத்தில் அந்த வானவர் முதலில் சாட்சியை கூறுவார். அப்போது அல்லாஹ் தாலா சொல்லுவான், அல்கியா ஃபி ஜஹன்னம குல்ல கஃபாரின் அனீத். நிராகரித்த ஒவ்வொரு நபர்களையும், எல்லை மீறி நிராகரித்த வரம்பு மீறிய ஒவ்வொரு நபர்களையும், ஒவ்வொரு நிராகரிப்பாளர்களையும் நீங்கள் இருவர்களும் சேர்ந்து இந்த நரகத்தில் தூக்கி போடுங்கள் என்ற வசனத்தை நாம் பார்த்தோம். அல்கியா என்று இருமையில் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு குறிப்பிட்ட சில அறிஞர்கள் அரபு மொழி இலக்கணத்தில் ஒருமையையும் பன்மையையும் இருமையாக பேசக்கூடிய வழக்காடலும் இருந்து வந்தது. அந்த வழிமொழி அந்த மொழி வழக்கில்தான் அல்லாஹு தாலா இப்படி பேசுகின்றான் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் உட்பட பெரும்பான்மையான அத்தனை முஃபஸ்ஸிரீன்களும் இல்லை, சரியான கருத்து என்பது அல்கியா என்ற இருமையான சொல் இரண்டு வானவர்களைத்தான் குறிக்கிறது. ஒருவர் சாயிக், ஓட்டிச் செல்லக்கூடியவர், ஓட்டியவர். இரண்டாவது ஷஹீத், இவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லும் போது குல்ல கஃபாரின் அனீத் என்று பயன்படுத்துகின்றான். நமக்கு தெரியும், குஃப்ர் என்றால் நிராகரிப்பு, காஃபிர் என்றால் நிராகரித்தவன், நிராகரிக்கக்கூடியவன், அல்லாஹ்வை இறை நிராகரிப்பாளன் என்பதை நாம் சொல்வோம். கஃபார் என்றால் ஃபஆல் வசன், அதாவது வேண்டும் என்றே திரும்ப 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 நிராகரித்து கொண்டே இருப்பவன். உதாரணமாக ஒரு நாளைக்கு ஃபஜ்ர் தொழல, இவர் காஃபிர். இரண்டாவது நாள் ஃபஜ்ர் தொழல, குஃப்ரிலே இரு மடங்கை இவர் நிறைவேற்றி இருக்கிறார். மூன்றாவது நாளும் ஃபஜ்ர் தொழல, வேண்டுமென்றே செய்யக்கூடியவர். மூன்றாவது நாளும் ஃபஜ்ர் தொழல, இவர் பன்மையை இப்போது அடைந்து விட்டார், இவர் கஃபார். ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுல அப்படின்னா காஃபிர், அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார், வேண்டும் என்றே விட்டவர். இரண்டாவது நாளும் விட்டார், வேண்டும் என்றே விட்டார். இப்போது இவர் குஃப்ரில் இரு மடங்கை நிறைவேற்றியிருக்கிறார். மூன்றாவது நாளும் வேண்டும் என்றே ஃபஜ்ரை விட்டார் அப்படின்னா இவர் கஃபார் ஆயிட்டார், அல்லாஹ்வை நிராகரிப்பதில் உச்சத்தை அடைந்து விட்டார். இப்ப வாழ்நாள் ஃபுல்லா ஒருத்தர் தொழுல, ஒரு மாசம் தொழுல, அஞ்சு மாசம் தொழுல, வருஷம் வருஷம் ஃபுல்லா அவர் தொழுறதே இல்லை, வேண்டும் என்றே தொழுகையை விடுகின்றார். இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத அளவிற்கு அவர் மாறி விடுகின்றார். இதுதான் அல்லாஹ் தஆலா கஃபார் என்று பேசுகின்றார். குல்ல கஃபாரின் அனீத், இறை நிராகரிப்பாளர்களில் உச்சத்தை தொட்டவர்கள். அதுவும் அந்த கஃபாருக்கு பக்கத்தில் அல்லாஹு தஆலா பேசக்கூடிய அனீத் என்ற இந்த வார்த்தை பிடிவாதம் என்ற சொல்லை குறிக்கும். பிடிவாதம், பிடிவாதத்தோடு அவர் இருப்பவர். இப்படிலாம் ஏஞ்சி தொழணும்னு என்னங்க அவசியம் இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்ற அளவிற்கு பிடிவாதத்தோடு தெரிந்து கொண்டே இறை நிராகரிப்பது. யாருக்கும் ஃபஜ்ர் தொழுதா நன்மை என்றோ ஃபஜ்ர் தொழல அப்படின்னா பாவம் என்றோ தெரியாம யாருக்கும் இல்லையே, இது எல்லாருக்குமே தெரியும். ஃபஜ்ர் தொழுவதால் நன்மை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமை, ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றி ஆக வேண்டும், இதில் எந்த விதமான எக்ஸ்கியூஸும் யாருக்கும் கிடையாது என்பது உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும். முஸ்லிம்களை தாண்டி வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத சொந்தங்களுக்கும் தெரியும். ஒரு முஸ்லிம்களின் மீது அஞ்சு வேளை அவங்க அல்லாஹ்வை நமாஸ் பண்றது கடமை என்பதை அவர்கள் கூட புரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்படி தெரிந்த ஒன்றை ஒரு முஸ்லிம் நிராகரிக்கிறார், வேண்டும் என்றே விடுகின்றார். இப்படி விட்டுக்கொண்டே இருப்பவர் கஃபார் என்ற இடத்தை அடைந்து விடுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்போது நேற்றைய முன்தினத்தில் நாம் அந்த தர்ஜுமாவை பார்த்து விட்டோம். மீண்டும் தெளிவாக கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்கள். குள்ள கஃபாரின் அணி, வேண்டும் என்றே தெரிந்து கொண்டே இறை நிராகரிப்பதில் உச்சத்தை தொட்ட ஒவ்வொருவரையும் நீங்கள் இருவரும் சேர்ந்து நரகத்தில் தூக்கி எறியுங்கள். மன்னாஇல் ஹைர், நன்மையை தடுப்பவர்களாக இவர்கள் இருந்தார்கள். முஅத்ததின், எல்லை மீறி நடந்து கொள்பவர்களாக இருந்தார்கள். இப்ப ஃபஜ்ர் தொழுகையை விடுறதுல எல்லை மீறில நடக்கிறாங்க. ஏதோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் உடல்நிலை சரியில்லை, பயணம், ஏதோ ஒரு டயர்டு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வேண்டும் என்றே தினம் தினம் விட்டு கொண்டிருப்பவர் முஅத்ததின், எல்லை மீறி நடந்து கொள்பவர்கள். முரீப், சந்தேகத்திலேயே மறுமை நாள் இருக்கிறதா இல்லையா, அல்லது அந்த நேரத்தில் அதை பார்த்து கொள்ளலாம், மௌத்து வரும்போது பார்த்து கொள்ளலாம். முரீப், சந்தேகத்தில் இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லதி ஜஅல மஅல்லாஹி இலாஹன் ஆஹர, அல்லாஹோடு வேறு ஒரு கடவுளை இணையாக ஆக்கியவர்கள். இப்படிப்பட்ட எல்லோரையும் ஃபஅல்கியாஹு ஃபில் அஸாபி ஷதீத், கடுமையான வேதனையில் நீங்கள் இருவர்களும் இவர்களை தூக்கி எறியுங்கள் என்று அல்லாஹின் புறத்திலிருந்து ஆணை பிறப்பிக்கப்படும். கால கரீனுஹு, இப்போது இப்லீஸ் பேசுவான், இப்போது ஷைத்தான் பேசுவான். இது ரொம்ப முக்கியமான இடம். இப்லீஸ் பேசுவதை நாம் கவனமாக இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்நாளில் யாரோடு நாம் நெருக்கமாக இருக்கிறோமோ இல்லையோ, தெரிந்தோ தெரியாமலோ, வெறுத்தோ வெறுப்போ இல்லாமலோ, இப்லீஸோடு தான் நம்மளுடைய காலங்கள் கழிகிறது. எல்லா நேரங்களிலும் அவன் நம்மோடு இருக்கின்றான். எப்படி ஒரு வானவர் நன்மையை ஏவக்கூடியவர் நம்மோடு இருக்கிறாரோ, ஷைத்தான் தீமையை ஏவுவதற்காக நம்மோடு இருந்து கொண்டே இருக்கின்றான். இப்போ இவன் சூரா காஃபில் வரும்படி என்ன பேசுகின்றான்? கால கரீனுஹு, அவனுடைய கூட்டாளி பேசுவான். இப்லீஸ் அவனுக்கு பக்கத்திலிருந்து பேசுவான். ரப்பனா, எங்கள் ரப்பே, மா அத்கைதுஹு, இவனை நான் அழிக்க வழிகேட்டில் நடத்தவில்லை, இவனை நான் வழிகேட்டில் நடத்தவில்லை. வலாக்கின் கான ஃபீ வலாலின் முபீன் பஈத், இவன்தான் தெளிவான வழிகேட்டில், வழிகேட்டின் உச்சத்தில் இவன்தான் இருந்தான் என்று இப்லீஸ் பேசுவான். இந்த விஷயத்தை நாம் பார்த்தோம். இப்போது அல்லாஹு தாலா பேசக்கூடிய சூரா இப்ராஹிமுடைய வசனத்தை உன்னிப்பாக கவனியுங்கள். நாளை மறுமை நாளையில் இப்லீஸ் எப்படி பேசுவான், இன்னும் என்னென்ன பேசுவான் என்பதை அல்லாஹு தாலா இங்கு தெளிவுபடுத்துறான். வகால ஷைத்தான், ஷைத்தான் அன்றைய தினத்தில் பேசுவான். லம்மா புதியல் அம்ர், அல்லாஹுடைய தீர்ப்புகள் எல்லாம் முடிவடைந்து ஒருவர் நரகத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் பேசுவான். இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, நரகவாதிகளை முன்னோக்கி தான் பேசுவான். அவனுக்கு அல்லாஹ் கிட்ட பேசி எந்த பயனும் கிடையாது. ஏன்னா அல்லாஹுக்கு இவன் என்ன பேச போறான்றதும் தெரியும், இவன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்பதும் தெரியும், இனி என்ன செய்வான் என்ற அத்தனை நாலேஜும் அல்லாஹுக்கு இருக்கு. இப்போ மனிதர்களை நோக்கி, நரகவாதிகளை நோக்கி இப்லீஸ் பேசுவான். இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, இங்க பாருங்க, நீங்க நரகவாதி ஆயிட்டீங்க, நீங்கள் எல்லாம் நரகவாதிகள், என்கிட்ட இருந்து நீங்க தூரமா நில்லுங்க, நீங்க நரகத்துக்கு போறதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, என்கிட்ட இருந்து எட்ட போங்க, நீங்க நரகவாதி ஆனதுக்கு என்ன காரணம்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்ற தாட்ல முதல்ல எட்ட நின்றுகிட்டு பேசுவான். இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளிச்சான். அல்லாஹ் தஆலா அளிச்ச வாக்குறுதி என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் இருக்குன்றத அவன் சொன்னான், அவனுடைய மன்னிப்பு இருக்குன்றத அவன் சொன்னான். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க வழி மாறினீங்க. இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வாக்களித்தான், அது எல்லாமே சத்திய வாக்கு. வஅதல் ஹக், அது உண்மையான வாக்குறுதி. அங்க பாருங்க எத்தனை பேர் அல்லாஹுடைய வாக்கு கேட்டு சொர்க்கத்தின் அடிப்படையில போய்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க நரகவாதியா நிக்கிறீங்க. வஅதல் ஹக்கி வவஅத்துக்கும், நானும் உங்களுக்கு வாக்களிச்சேன். வவஅத்துக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்தான், அது சத்திய வாக்கு. வவஅத்துக்கும், நானும் உங்களுக்கு வாக்களித்தேன். ஃபஅக்லஃப்துக்கும், ஆனா அதுக்கு மாறு செய்வேன், மாறு செய்து கொண்டே இருப்பேன். இப்பவும் மாறு செய்யறேன், எப்பவுமே நான் கொடுக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே மாறு செய்யக்கூடியதுதான். ஃபஅக்லஃப்துக்கும் வமா கான லீ அலைக்கும் மின் சுல்தான், உங்களுக்கு என் மீதோ எனக்கு உங்கள் மீதோ எந்த அதிகாரமும் இப்போ கிடையாது. அந்த நாள் இப்போ இல்லை. ஆதிக்கம் செலுத்துவது செஞ்சது எல்லாமே இப்போ எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பெரிய அப்பாட்டக்கருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க உலகத்துல. நான் என்னமோ நினைக்கிறேன், ஆனா என்னை சைத்தான் வலிக்கெடுத்துறான், என்னை வலிக்கெடுத்துறான் அப்படின்னு நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. நீங்க கொஞ்சம் தக்குவாவோட நடந்திருந்தீங்க அப்படின்னாக்கா என்னால உங்களை ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. அதை இப்லீஸ் எப்போ பேசுவான், இப்ப சொல்ல மாட்டான். நாம இப்லீஸ பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்லீஸ் நாளை மறுமை நாளையில் சொல்வான், எனக்கு உங்கள் மீது எந்த ஆதிக்கமும் கொடுக்கப்படவில்லை, மாற்றமாக இல்லா அன் தஅவுத்துக்கும், நான் செஞ்சது எல்லாமே உங்களை என்னுடைய பாதையில் அழைத்தேன், அவ்வளவுதான். இந்த பாதைக்கு வந்துருங்க, கொஞ்ச நேரம் தூங்கு, ஃபஜ்ர் தொழ வேண்டியதில்லை, கொஞ்சம் அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி முடி வெட்டணுன்ற அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது, யூதர்கள் மாதிரி நீ முடி வெட்டிக்கோ, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் உங்களை அழைச்சேன், ஃபஸ்தஜபுத்தும் லீ, எனக்கு நீங்கள் பதிலளித்தீர்கள், அதுவும் வக்கனையாக பதிலளித்தீர்கள். நான் என்ன சொல்லி உங்களை அழைச்சேனோ சரியான முறையில் ஃபஸ்தஜப்தும் லீ, எனக்கு நீங்கள் பதிலளித்து விட்டீர்கள். அதனால சோ ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுசக்கும், என்னை நீங்கள் திட்டாதீர்கள், என்னை வழிகெடுத்துட்டியடா பாவி, நான் இந்த மாதிரி நரகவாதியா ஆகுறதுக்கு நீதான காரணம். ஃபலா தலூமுனி, என்னெல்லாம் நீங்க திட்டாதீங்க. நான் சொன்னா உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? நான் தொழாதீங்கன்னு சொன்னேன், ஷேவிங் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன், உங்களை வந்து யூதர்களுடைய அடிப்படையில முடி வெட்டிக்குங்கன்னு சொன்னேன், தாடி வைக்காதீங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் நான் சொல்லும் போது உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? வலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே திட்டிக்குங்க. இப்ப நீங்க நரகவாதி ஆகியிருக்கிறீங்க, உங்களை நீங்களே பழித்துக் கொள்ளுங்கள், திட்டிக் கொள்ளுங்கள். மா அன பி முஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பி முஸ்ரிஹி, எனக்கு நீங்கள் உதவி செய்யவும் முடியாது, உங்களுக்கு நான் உதவி செய்யவும் இப்போது முடியாது. அப்படிப்பட்ட நல்லா நம்ம நிற்கிறோம். மா அன பி முஸ்ரிஹிக்கும், உங்களுக்கு இப்போது என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. வமா அன்தும் பி முஸ்ரிஹி, நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. இதை சொல்லிட்டு இப்லீஸ் சொல்லக்கூடிய மிக ஆழமான வார்த்தை இங்க நல்லா கவனிங்க. இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபுல், உலகத்தில் அல்லாஹுக்கு இணையாக நீங்கள் என்ன ஆக்குனீங்களே அந்த விஷயத்தை நான் இப்போ நான் வந்து நிராகரிக்கிறேன். அதாவது உலகத்துல நீங்க என்னை இணையாக்கிட்டீங்க, என்னை நீங்கள் இணை தெய்வமாக வச்சு வணங்கிட்டு இருந்தீங்க, அப்படி ஆக்கிட்டீங்க நீங்க. அந்த விஷயத்தெல்லாம் இப்ப கொண்டுட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் நான் நிராகரிக்கிறேன், நான் உங்களை அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? இப்லீஸ் என்ன பேசுறான்னு புரியுதா? இப்லீஸை நாம் இணையாக்கி விட்டோம். இப்ப என்னைக்காவது நாம் இணையாக்கணுமா? இப்லீஸ் கிட்ட யாராவது உதவி கேட்டார்களா? இப்லீஸ் இடத்தில் யாராவது துவா கேட்டாங்களா? இப்லீஸ் கிட்ட யாராவது இப்லீஸை வணங்கினார்களா? யாராவது? இது எதுவுமே செய்யல. உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூறு கோடி முஸ்லிம்களில் ஒருவர் கூட ஷைத்தானிடத்தில் துஆ கேட்கவில்லை, ஷைத்தானை உதவிக்கு அழைக்கவில்லை, இப்லீஸை வணங்கவில்லை, ஷைத்தானை வணங்கவில்லை, எதுவுமே பேசல. ஆனா இப்லீஸ் இவ்வளவு தெளிவா பேசுறான், இன்னி கஃபர்து, நான் உங்களை புறக்கணிக்கிறேன், அஷ்ரக்து மூனி மின் கபுல், உலகத்தில் நீங்கள் எனக்கு இணை ஆக்கினீர்களே, என்னை இணை கடவுளா நீங்க ஆக்கிட்டீங்க அல்லாஹுக்கு பகரமாக, இந்த விஷயத்திலிருந்து நான் உங்களை புறக்கணிக்கிறேன் என்று இப்லீஸ் பேசுறான். இப்ப எதை வச்சு இப்லீஸ் பேசுறான்? நாம எப்போ இணை ஆக்கணும்? அவன் எவ்வளவு தெளிவா இருக்கிறான், நாம எவ்வளவு நாலேஜ் இல்லாதவர்களாக இருக்கிறோம் அப்படின்றது இந்த வார்த்தையிலிருந்து மிக தெளிவா புரியுது. இப்லீஸ் என்ன பேசுறான்? வார்த்தைகளால் இணை இணை ஷிர்கு ஷிர்குன்னு சொல்லிட்டு நாமளாவே ஒரு ஒரு வரையறையை போட்டு வச்சுக்கிட்டோம். இவ்வளவுதான் ஷிர்கு, இதுதான் ஷிர்கு அப்படின்னு நாம வச்சுக்கிட்டோம். அது மட்டும் ஷிர்கு இல்லை. இப்லீஸ் எவ்வளவு தெளிவா பேசுறான் அப்படின்னா, நீங்க என்கிட்ட துவா கேட்கல, நீங்க என்கிட்ட என்ன நீங்க கடவுள் ஆக்கல, நீங்க எனக்கு வச்சு பூஜை பண்ணல, நீங்க என்கிட்ட அல்லாஹுக்கு நீங்க எனக்காக சிபாரிஸ் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி எதையுமே நம்ம கேட்கல. இருந்தாலும் இப்லீஸ் இந்த இடத்துல ஷிர்க் என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். அப்ப எதை வச்சு பயன்படுத்துறான் அப்படின்னா, இப்லீஸ் சொல்லுக்கு நாம் கட்டுப்பட்டு விட்டோம். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் தஆலா என்ன பேசுறான்? ஜின்களையும் மனிதர்களையும், நான் அதனால தான் சொல்றேன், என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை அப்படின்னு சொல்லி வணங்குதல் வணங்குதல் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்ம கடந்து போறோம். வணங்குதல் என்பது மட்டும் அந்த அந்த வசனத்திற்கு பொருள் அல்ல. எனக்கு மட்டுமே நீங்கள் அடிமையாக இருப்பதற்காகவே தவிர நான் உங்களை படைக்கவில்லை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு முஃமினுடைய அடிப்படை கடமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அடிமையாக இருக்க வேண்டும். அந்த அடிமை சாசனம் ஒப்பந்தம் தான் நாம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். எப்போது ஒருவர் ஃபஜ்ர் தொழாமல் தூங்குகிறாரோ வேண்டும் என்றே, அந்த நொடி முதல் அவர் இப்லீஸுக்கு அடிமையாகிறார், அல்லாஹினுடைய உடன்படிக்கையை முறிக்கிறார். இதைவிட மிகப்பெரிய இணை வேறு எதுவுமே கிடையாது. எப்போதெல்லாம் தன் மனோ இச்சையின்படி இப்லீசுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி அவர் ஒரு செயலை செய்கிறாரோ, அப்படிப்பட்ட ஒவ்வொருவர்களும் செயலால் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், சொல்லால் அல்ல, துவா கேட்கல, அஷ்ரக்கு மோனின் இப்லீஸ் பேசுறான். செயல் ரீதியாக இணையை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இணை வைக்கிறாங்க?
அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய வேண்டியவர்கள் இப்லீஸுக்கு கட்டுப்படுகிறார்கள். சூரா யாசின்ல அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவா பேசுறான். நாளை மறுமையில் அல்லாஹ் பேசுவான். அலம் அஹது இலைக்கும் யாபனி, ஆதமுடைய மக்களே, ஆதமுடைய மக்களே, உங்களிடத்தில் நான் உடன்படிக்கை எடுக்கவில்லையா? அல்லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள், ஷைத்தானுக்கு நீங்கள் அடிமையாக மாறிவிடாதீர்கள் என்று உங்களிடத்தில் நான் உடன்படிக்கை எடுக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். நாம எப்போ அடிமை சாசனம் ஷைத்தானுக்கு எழுதி கொடுத்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இப்லீஸுக்கு கட்டுப்படக்கூடிய ஒவ்வொரு செயலிலும், ஹலாலை ஹராமாக்கும் விஷயத்திலும் ஹராமை ஹலாலாக்கும் விஷயத்திலும் இப்லீஸுக்கு ஒவ்வொருவர்களும் அடிமையாகிக் கொண்டே இருக்கின்றோம். இப்படி அடிமையாகக்கூடிய ஒவ்வொரு தருணமும் அல்லாஹுக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுக்கு நாம் முஷ்ரிக்குகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம், இணை வைப்பவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இப்போ உதாரணத்தை பார்த்துடலாமா? ஒருவர் ஃபஜ்ர் தொழுகையை வேண்டும் என்று விடுகிறார். அஸ்ஸலாத்து ஹைரும் மினன்னோம் என்று முஅத்தின் இங்கு அழைக்கிறார். இப்லீஸ் அவருடைய காதில் அந்நௌமு ஹைரும் மினஸ்ஸலா என்று ஊதுகின்றார். தூக்கம் சிறந்தது தொழுகையை விடவும். நல்லா தூங்குங்க, நல்லா தூங்குங்க. சிறுநீர் கழிக்கின்றான், முடிச்சுகளை அவிழ்க்க விடாமல் போராடுகின்றான். நீங்க ஃபஜ்ருக்கு மட்டும் எழுந்து விடக்கூடாது என்பதற்காக அவன் உங்களை என்னவெல்லாம் திட்டம் தீட்ட முடியுமோ அவ்வளவும் அவன் செய்கின்றான். இப்ப இந்த நேரத்தில் அவர் தொழுகையை வேண்டும் என்றே விடுகிறார் என்று வைத்தால் முதலில் அவர் காஃபிராக மாறுகிறார். அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார். அல்லாஹ் சொன்ன கடமையை, கட்டளையை எப்போது ஒருவர் வேண்டும் என்றே புறக்கணிக்கிறாரோ அப்போது அவர் காஃபிராக மாறுகிறார். Number one grade. அதே ஃபஜ்ர் தொழுகையை விடுவதினால் எப்போது அவர் காஃபிராக மாறினாரோ, எப்போதெல்லாம் நிராகரிப்பு என்பது இருக்கிறதோ அப்போதெல்லாம் பெருமை அத்தோடு தொத்திக் கொண்டு வருகிறது. ஒருவன் பெருமை அடித்தால் மட்டும்தான், பெருமைவாதியால் மட்டும்தான் அல்லாஹினுடைய ஒரு கட்டளையை நிராகரிக்க முடியும். அபா வஸ்தக்பர, அல்லாஹு தாலா மறுத்தான். மறுத்ததற்கு காரணம் பெருமை அடித்தான். பெருமை இருந்ததின் காரணமாகத்தான் ஒருவனால் நிராகரிக்கவே முடியும். எனவே எப்போதெல்லாம் ஒருவன் நிராகரிக்கிறானோ அப்போதெல்லாம் அவனுடைய உள்ளத்தில் பெருமை உள்ளது என்பது பொருள். அப்போ ஒருவன் ஃபஜ்ர் தொழுகையை விட்டால் காஃபிராகவும் மாறிவிட்டான், முத்தகப்பீர் பெருமை அடிப்பவனாகவும் அவன் மாறிவிட்டான். நம்பர் மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய காலகட்டத்தில் ஃபஜ் சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய காலகட்டத்தில் முனாஃபிக் யார் முஃமின் யார் என்பதை ஃபஜ்ரையும் இஷாவையும் வைத்துதான் முடிவு செய்வோம். அப்போ ஒருவர் ஃபஜ்ர் தொழுகையை விட்டால் முனாஃபிக்காகவும் மாறிவிட்டார், காஃபிராகவும் மாறிவிட்டார், பெருமைக்குரியவராக முத்தகப்பீராகவும் மாறிவிட்டார், முனாஃபிக்காகவும் மாறிவிட்டார். நம்பர் நாலு, முஷ்ரிக்காகவும் மாறிவிட்டார், இணை வைக்கக்கூடியவராகவும் மாறிவிட்டார். எப்படி? ஷைத்தானுடைய சொல்லுக்கு அடிமையாகிவிட்டார்.
இப்லீஸ் தொழக்கூடாது என்று அவரை ஏவினான், அதற்கு கட்டுப்பட்டு விட்டார். இப்ப புரியுதுங்களா? ஒரு ஃபஜ்ர் தொழுகையை விடுவதினால் ஒரு பாவம் அப்படின்லாம் கடந்து போக முடியாது அல்லாஹுடைய பதிவேட்டில். ஒரு ஃபஜ்ர் தொழுகையை ஒருவர் வேண்டும் என்றே விடுவதினால் அவர் காஃபிராகிறார், அவர் பெருமை கொள்ளக்கூடிய முத்தகப்பீர் ஆகிறார், அவர் முனாஃபிக் ஆகிறார், அவர் முஷ்ரிக் இணை வைப்பாளராகவும் மாறுகின்றார். இந்த வசனத்தினுடைய தெளிவான பதில் அல்லாஹு தஆலா அவன் என்ன பேசுவான் என்பதை அதைத்தான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபுல், என்னை நீங்கள் இணையாக ஆக்கினீர்களே அந்த விஷயத்தை நான் மறுக்கிறேன், அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நாளை மறுமை நாளில் இப்லீஸ் யாரெல்லாம் அவன் பேச்சை கேட்டு பின்னால் சென்றார்களோ அவர்களை கை கழுவி விட்டு அவன் தனியாக நரகத்திற்கு செல்வான். இன்னல்லாலிமீன லஹும் அதாபுன் அலீம், இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கடுமையான வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்போது அல்லாஹு தாலா சொல்லுவான், கால லா தஹ்தஸிமு லதைய, என் முன்னால் நீங்கள் இருவர்களும் தர்க்கம் செய்து கொண்ட நாடகம் நடித்து கொண்டு இருக்காதீர்கள். வகது கத்தம்து இலைக்கும் பில் வஈத், இதை பற்றிய எச்சரிக்கைகள் எல்லாம் உங்களுக்கு முன்னதாகவே நாம் அனுப்பி வைத்து விட்டோம். மா யுபத்தலுல் கவுலு லதைய, இப்போது என்னுடைய சொல்லில் எந்த மாற்றமும் கிடையாது. வமா அன பிظல்லாமில் லில் அபீத், அநியாயக்காரர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் நான் கொடுக்கக்கூடிய தண்டனை கடுமையானதாக இருக்கும். ஏனென்றால் நான் அநீதம் இழைப்பவன் இல்லை, அநீதம் இழைப்பவனில் ஒருவனாக நான் இல்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த இடத்தை முடிக்கின்றான். இது இரண்டாவது ருக்கு முடிகின்றது இருபத்தி ஒன்பதாவது வசனத்தோடு. பின்பு அல்லாஹு தாலா மேலும் இப்போது வானவர்கள் பேசினார்கள், இப்போது நரகம் பேசும், நரகம் என்ன பேசுகின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.